அம்பத்தூரில் படுஜோர் இருபத்தி நான்கு மணி நேரம் மது விற்பனை காவல்துறை கண்டு கொள்ளுமா? அம்பத்தூர் அடுத்த டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் சாலையில் இருந்து மதுரவாயல் தேசிய நெடுஞ்சாலையில் இயங்கி வரும் அரசு மதுபான கூடம் போலீசாரின் அனுமதியுடன் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுகிறது. ஓய்வின்றி செயல்படுவதால் கள்ளச்சந்தையில் மதுபான விற்பனை படு ஜோராக நடந்து வருகிறது. இதனால் மதுபான கடையில் குடிமகன்களுக்கு தொடர்ந்து நேரம் காலம் பார்க்காமல் விநியோகம் நடைபெற்று வருகிறது. பல்வேறு கட்டுப்பாடுகளை தமிழக அரசு அறிவித்திருந்தும் அதிகாலை நான்கு ஐந்து மணி அளவில் குடிமகன்கள் மது பாட்டில்களை வாங்கிச் செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. போலீசார் அடிக்கடி மாமூல் வாங்குவதால் இரவு நேரங்களில் இப்பகுதியில் ரோந்து செல்வதில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். டாஸ்மாக் கடையை பொறுத்தவரை உளவுத்துறை போலீசார் பலமுறை புகார் தெரிவித்தும் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் அதனை கண்டும் காணாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே சம்பந்தப்பட்ட அம்பத்தூர் மதுவிலக்கு தடுப்பு பிரிவு போலீசார் இதில் தலையிட்டு விதி மீறி இயங்கும் அரசு மதுபான கூடம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.